வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது சக்கரை கொல்லி என்ற ஒரு மூலிகை. இதை வந்து நான் வந்து வீட்டில் வளர்த்திருக்கிறேன். ஒரு தொட்டியில் தேவையான உரங்களை எல்லாம் போட்டு நம்ம ஒரு தொட்டிலேயே வளர்த்திக்கலாம். நமக்கு தேவையாக இருக்கும்போது காலையில் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க காலையில் இதில் ஒரு நாலு இலை நாலு இலை பறித்து தினமும் சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை வியாதி வந்து கட்டுக்குள் வரும். அப்பேற்பட்ட ஒரு அருமையான மூலிகை தான் இது சர்க்கரை கொல்லி என்ற ஒரு மூலிகை. இது பாருங்க, இந்த இலையில வந்து அடையாளம் என்னென்னா, இந்த இலையை இப்படி பிச்சோம்னா லைட்டாக பால் வரும். அது பாருங்க, இந்த இடத்துல நல்லா பாருங்கள், காமிக்கிறேன். அந்த இடத்துல வந்து பால் வருது பாருங்க, இதோ தெரியுதுங்களா? வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி பால் வரும். பால் வரக்கூடிய ஒரு கொடி இனம் தான் இந்த ஒரு சர்க்கரை கொல்லிங்கிறது. இது வந்து நம்ம சாப்பிட்டோம்னா இந்த இலையில வந்து பச்சையாக வந்து ஒரு நாலஞ்சு இலை சாப்பிட்டோம்னா நம்ம சர்க்கரை சாப்பிட்டோம்னா சர்க்கரை இனிக்கவே இனிக்காது. அந்த மாதிரி ஒரு அற்புதத்தை செய்யக்கூடியது தான் இந்த சர்க்கரை கொல்லி அப்படிங்கிற மூலிகை. இது வந்து நிறைய காடுகளில் இது நிறைய வளருது. அது நமக்கு இனம் கண்டுபிடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். இது பார்த்திங்கன்னா சிறு இலையாக இருக்கும். இது எடுத்தோம்னா பால் வரும். அந்த பால் வரக்கூடிய ஒரு தன்மை உடையது தான் இந்த மூலிகை. பாருங்கள், லைட்டாக தெரியும், வெள்ளையாக இருக்கு பாருங்கள். அந்த மாதிரி இது வந்து சர்க்கரை கொல்லி. சர்க்கரை கொல்லிங்கிறது சர்க்கரை வியாதிக்காரர்கள் வந்து அதிகமாக இது வந்து எடுத்துக்கிட்டோம்னா சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்படும். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செடிகளை பார்த்தோன்னா நான் வீட்டிலேயே வளர்த்திருக்கிறேன். நீங்களும் நர்சரியிலலாம் கேட்டிங்கன்னா நர்சரியில இப்போல்லாம் வச்சுருக்குறாங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் தொட்டியில் வச்சு வளர்த்திக்கலாம். வளர்த்திட்டு டெய்லி ஒரு நாலு இலை சாப்பிட்டோம்னா அந்த சர்க்கரை வியாதி வந்து கட்டுக்குள் வரும். நன்றி, வணக்கம். என்றும் சித்தமுடன் செல்வம்.